Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, the Chennai Silks.
Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். இன்னொரு world cup, அதுவும் இன்னொரு தடவையுமே Australia வோட ஒரு ஃபைனல்ல போய் India தோத்துருக்காங்க. இந்த தடவை அண்டர் 19 டீம் அந்த தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஸோ Australia எப்படி இப்படி தொடர்ச்சியாக ஜெயிச்சிட்டு இருக்காங்க? இந்தியன் ஒரு போர்டுன்றது பிசிசின்றது அவ்வளோ பெரிய போர்டாக இருக்கு. ஸோ ரீசெண்ட் டயத்தில் நம்மளால ரீசெண்ட் இல்லை, ஒரு கடந்த சில வருஷங்களாவே ஜெயிக்க முடியல. இதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக former state cricketer Dr.V.V. Giri இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்டர் 19 பாய்ஸ் ரொம்ப நல்லா ஆடினாங்க, சின்ன பசங்க. அவங்களை கம்பேர் பண்ணாக்க அவங்களோட சன்ஸ் மாதிரி இருக்காங்க இவங்க.
Okay
அந்த அளவுக்கு வந்து they are very puny and slim. Okay, நல்லா ட்ரை பண்ணாங்க, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி முடியல, ப்ரெஷர் தாங்க முடியல.
okay okay sir.
Very sad.
நம்ம Australia பத்தியோ இந்தியன் போர்டு பத்தி பிசிசிஐ பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த world cup பார்த்தோம்னா அப்படியே சிமிலர் டு நம்மளோட men's world cup 50 over world cup மாதிரி இருந்துச்சு. ஸோ நல்ல ஒரு விளாண்டுட்டு இருந்தாங்க, லீக் மேட்ச்ல எல்லாம் ஜெயிச்சிருந்தாங்க, செமிஃபைனல் ஜெயிச்சுட்டு கடைசியா ஒரே ஒரு லாஸ், அது Australia கூட ஃபைனல்ல. இது இந்த இந்த
அது வந்து நீங்க சொல்ற மாதிரி கரெக்ட். எல்லா மேட்சும் வின் பண்ணிட்டு கடைசியில் ஃபைனல்ஸ் வந்துட்டாங்க.
ஆமா
பட் நான் என்ன சொல்றேன், அவங்க இந்த world cup பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அதில்.
ஆமா
ஏன்னா நல்லா பேட்டிங் பண்ணிட்டு 253 is a very good score in that wicket.
okay
Okay, ஏன்னா அந்த விக்கெட் வந்து வேரியபிள் பவுன்ஸ் இருந்தது.
ஓகே
ஸோ நான் அந்த அவங்க பேட்டிங் பார்க்கும்போதே நினச்சேன், ஐயோ என்னடா அது இப்படி வேரியபிள் பவுன்ஸ் இருக்கு, இவங்களால முடியுமா? ஏன்னா ஒரு பால் லோவாக கீப் ஆடுது, ஒரு பால் ஹையாக போடுது, அந்த மாதிரி. ஸோ இவங்க கொஞ்சம் சரியாக போட்டிருக்கலாம். போலிங் அட்டாக் வந்து கொஞ்சம் line சரியா இல்லை.
okay okay
especially spinners வந்து காலை காலை பார்த்து போட்டாங்க. அது ரொம்ப ஈஸியாக போயிட்டு அவங்களுக்கு.
okay okay
okay, அதனால வந்து that is a reason they bowled better.
okay
That is a reason for India losing the match. அதாவது நம்ம போலிங் வந்து கொஞ்சம் சுமாராக வந்து, அவங்க போலிங் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. They attack very well.
okay
அதாவது ஃபர்ஸ்ட் 10 ஓவர் வந்து 28 ரன் தான், ரன் எடுக்க விடலை. அந்த அளவுக்கு அப்படியே லாக் அவுட் பண்ணிட்டாங்க, சோக் பண்ணிட்டாங்க நம்மளை.
okay
அதுக்கப்புறம் இவங்க வந்து கொஞ்சம் அடிக்க போய் கொஞ்சம் ஆக்சலரேட் பண்ணப்பட்டு அதில் வந்து விக்கெட் லூஸ் பண்ணிட்டாங்க.
okay.
அதான் ரீசன்.
ஸோ இந்த வேர்ல்டு கப்ல நம்ம பார்த்தோம்னாலுமே வந்து செமிஃபைனல்லே India கிட்டத்தட்ட ஒரு இதே மாதிரி ஒரு சோக்கு தான் ஆனாங்கன்னு சொல்லணும். டக்குனு ஏர்லி விக்கெட்ஸ் போயிடுச்சு. ஒரு 200+ சேஸ் பண்ணும்போது அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இருந்துச்சு. ஸோ டாப் ஆர்டர் சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லலாமா சார்? ஏன்னா செமிஃபைனல் ஃபைனல் ரெண்டுலையுமே இதுதான் நடந்துச்சு. செமிஃபைனல்ல அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு ஆட்கள் இருந்தாங்க, சச்சின் தாஸ் இருந்தாரு, நம்ம கேப்டன் இருந்தாரு. ஸோ அது மாதிரி திருப்பி ஃபைனல்ல நடக்கலன்னு அப்படி எடுத்துக்கலாமா?
நீங்க சொல்ற அந்த விஷயத்துல கரெக்டு.
ஓகே.
எப்படின்னா செமிஃபைனல்ஸ்லையும் விக்கெட் லூஸ் பண்ணாங்க இனிஷியலாக, ஃபைனல்ஸ்லையும் விக்கெட் லூஸ் பண்ணாங்க.
ஆமாம்.
ஸோ கேப்டன் வந்திருக்கும் போது, பேட்டிங் வந்திருக்கும் போது அவருக்கு ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு. அது என்ன நாள்னாக்க செமிஃபைனல்ஸில் அட்லீஸ்ட் கொஞ்சம் ரன்னு வந்து ஸ்ட்ரைக் ரேட் கொஞ்சம் பெட்டராக இருந்தது.
Okay. Okay.
அந்த ஃபர்ஸ்ட் விக்கெட் லூஸ் பண்ணால் கூட அந்த 10 ஓவரில் கொஞ்சம் பெட்டராக இருந்தது. ஆனால் இப்போ வந்து இந்த ஃபைனல்ஸில் 10 ஓவரில் 28 தான் வந்தது. ரொம்ப very poor, very poor batting. அதுவும் பவர் பிளே அது. அந்த சமயத்தில் வந்து 40 50ஆவது வந்திருக்கணும்.
Okay.
அதனால ஃபர்ஸ்ட் 3 விக்கெட்ஸ் வந்து ரொம்ப மோசமாக ஆடினாங்க. ஏன்னா அவங்களால முடியல அந்த அளவுக்கு குட் போலிங். அதனால தான் சொல்ல வரேன்.
Okay.
இவங்களும் ட்ரை பண்ணாங்க நிறைய புஷ் பண்ணுறதுக்கு. பட் அவங்க ரொம்ப ரொம்ப beautiful bowling, fast bowling especially நல்லா எல்லாமே வேஸ்ட் ஹைல போட்டு அவங்கள அடிக்க விடாமல் ஃப்ரீடம் கொடுக்காம பண்ணிட்டாங்க.
Okay.
ஸோ அதனால it's credit goes to the Australian fast bowlers.
Okay sir. Sir, இந்த மேட்ச் இதை தாண்டி மொத்தமாக பேசணும்னா ஆஸ்திரேலியன்ஸ் வந்து நம்ம ஒரு 2000 அந்த ரேஞ்சில் நம்ம பார்த்துருப்போம். கிரிக்கெட்டை வந்து அவ்வளோ டாமினேட் பண்ணாங்க மொத்த வேர்ல்டையுமே. அதுக்கப்புறம் அவங்களோட கீ பிளேயர்ஸ் ஆனால் பாண்டிங், ஹெய்டன், கில்கிறிஸ்ட் இந்த மாதிரி ரிட்டையர் ஆனோடனே கொஞ்சம் டிப் இருந்துச்சு. ஒரு 2010ல இருந்து ஒரு 16 17 வரைக்குமே அந்த அளவுக்கு ஷைன் ஆகலை அப்படின்ற மாதிரி இருந்தது. திருப்பி இப்போ 2020க்கு அப்புறம் ஒரு பெரிய ரைஸ், எல்லாத்தையுமே ஜெயிச்சிட்டு இருக்காங்க. டெஸ்ட் மேட்சா இருக்கட்டும், T20 world cup, ODI world cup. இந்த ரைஸ் எப்படி பாக்குறீங்க? ஆஸ்திரேலியன்ஸ் எப்படி இப்படி இதா இருக்காங்க சார்? நல்லாவே விளையாடுறாங்க, தொடர்ச்சியா நல்லா விளையாடுறாங்க.
ஒரே ரீசன் சார், ஒரே ரீசன் சொல்லணும்னாக்க கில்லர் இன்ஸ்டிங்.
ஓகே.
அவங்களுக்கு அதுதான், அவங்க ஆஸ்திரேலியன்ஸ்க்கு வந்து கில்லர் இன்ஸ்டிங் ரொம்ப அதிகம். மேட்ச்னு வந்துட்டாக்க ஃபைட் டில் டெத் அந்த மாதிரி அவங்க.
Okay.
Indians வந்து அந்த அளவுக்கு வந்து இது கிடையாது, மென்டல் ஸ்ட்ரென்த் கிடையாது அவங்களுக்கு.
Okay.
So கொஞ்சம் பசங்க வீக்காக இருக்கு. அது அண்டர் 19 கேட்கவே வேணாம், ரொம்ப இது பண்ணிட்டு இருப்பாங்க.
Okay.
ஆனால் that is the main reason. Second thing வந்து அந்த பிளானிங் அண்ட் பிளாட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. Home work, planning, plotting. Australian coaches superior, much much superior than Indian coaches. Indian coaches வந்து சரியே கிடையாது. நான் வந்து இன்ஃபேக்ட் சொல்லணும்னாக்கா கேரி கிறிஸ்டின் பீரியட்ல வந்து world cup வின் பண்ணாங்க India.
11
ஆனால் அவரோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் கிடையாது, எல்லாமே தோனியோட கான்ட்ரிபியூஷன் தான்.
ஓகே. கண்டிப்பா.
ஏன்னா அவர் என்ன இப்போ ஏதோ கேலியா விளாட்டா சொல்லுவாங்க, கேரி கிறிஸ்டின் வந்து பர்ஸு செல்போன்லாம் வாங்கி வச்சுக்கிறார், அவ்வளோதான் லைஃப்.
ஓகே.
அந்த மாதிரி ஜான் ரைட் அவுட். அதே மாதிரி ஜான் ரைட் பீரியட்லையும் India வந்து நல்லா ஷைன் பண்ணாங்க.
ஓகே.
ஆனால் அந்த full credit goes to Sourav Ganguly.
Okay.
அவர் தான் வந்து டீமை ஃபார்ம் பண்ணி டீம் செம்ம ஃபார்ம் பண்ணார் பியூட்டிஃபுல்லாக. ஏற்கனவே அவைலபிள் பிளேயரெல்லாம் கூட சேர்த்துட்டு அவங்கள தட்டி கொடுத்து இது பண்ணிட்டு சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி, விவிஎஸ் லக்ஷ்மன், ராகுல் டிராவிட், நாலு பேட்ஸ்மேன் ப்ளஸ் சேவாக், அப்புறம் கும்ப்ளே, ஜஹீர் கான், ஏழு பேர் இருந்தாக்கா, அப்புறம் இந்த ஏழு பேர் இருந்தாக்கா எந்த டீமும் வின் பண்ணும் வேர்ல்ட் கப்பை.
கண்டிப்பா.
அந்த மாதிரி. ஆனால் world cup வின் பண்ண முடியல அவங்களால. ஏன்னா அந்த லாஸ்ட் மேட்ச் வந்து 2003, அதில் வந்து ஜவகல் ஸ்ரீநாத்தும் ஜாகிர் கானும் மட்டமாக போலிங் போட்டாங்க.
எப்பயுமே ஓகே ஓகே.
அதான் ரீசன். போட்டு இவன் கில்கிஸ்டும் பாண்டிங் அடி அடின்னு அடிச்சிட்டாங்க.
350 அடிச்சிருவாங்க.
ஹேடன் அண்ட் கில்கிஸ்ட் நினைக்கிறேன், I think. So அதனால போச்சு.
ஆமா ஆமா.
அது ஒரு மேட்ச் மிஸ்டேக்ல போயிட்டு. அதுதான் இன்னைக்கும் இந்தியாவோட best performance, but closely lost the match. இது
Okay sir. அதுதான் இப்ப நம்ம
ஸ்ட்ராங்கஸ்ட் சைட்னாக்கா அதுதான்.
ஓகே சார். இப்ப நம்ம பார்க்குறோம் பிசிசிஐ வந்து மொத்த கிரிக்கெட்டிங் இதையுமே கண்ட்ரோல் பண்றாங்க. எல்லாரோட முடிவுகளுமே இவங்களுக்கு ஏத்த மாதிரி வசதியா இருக்கு. ரிச்சஸ்ட் போர்டா இருக்காங்க. அப்படி இருந்தும் எங்க மிஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க சார், போர்டு வைஸா பார்க்கும்போது?
First selection.
Okay.
எங்காளு உங்க ஆளு, வேண்டிய ஆளு காட்ஃபாதர், இதே தான் திருப்பி திருப்பி. அது நம்ம வந்து அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அதான் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி சீனியர் பிளேயர்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக ஜூனியர் பிளேயர்ஸ் எடுக்கிறாங்க. அவங்க சொல்கிற ஜூனியர் பிளேயர்ஸ்.
ஓகே.
அது ஒரு கேவலமான செயல். அது நிறைய நடக்குது. நான் சொன்ன ஒரு லிஸ்டே கொடுத்தேன்.
ஆமா.
அங்கே அந்த காலத்துல அப்படி தான் இருந்தது, நடுவுலையும் இப்படி தான் இருந்தது, இப்பயும் ரீசெண்ட் டேஸும் அப்படி தான் நடக்குது.
ஓகே.
ஸோ அதுதான் selection is the main thing one. Second வந்து இந்த ஒரு டோர்னமெண்ட் வந்து ரஞ்சி ட்ராஃபி வந்து is a failure என்ன கேட்டாக்க.
ஓ.
ஏன்னா ரஞ்சி ட்ராஃபியில் வந்து அடிக்கிறவன் எல்லாமே பெரிய லெவலில் போனால் ஃபெயில் ஆயிடுவான்.
ம்.
அது ஏன்னா ரெண்டு ரீசன். ஒன்று வந்து ரஞ்சி ட்ராஃபி ரொம்ப ஈஸி. ஏன்னா 38 ஸ்டேட் வந்து விளையாடுறாங்க.
ஓகே.
38 ஸ்டேட்டை திரிபுரா, அஸ்ஸாமு, அருணாச்சல் பிரதேஷ்லாம் விளையாடினாக்கா அவன் அவன் 300 ரன் அடிச்சுட்டு போவான். ஓகே.
ஓகே. ஓகே.
ஸோ அதெல்லாம் தப்பு. அது வந்து அந்த மாதிரி இம்ப்ரூவ் பண்ணக்கூடாது. என்ன கேட்டாக்கா அந்த அஞ்சு ஜோனே போதும்.
ம்.
South zone, north zone, west zone, east zone, அந்த மாதிரி அஞ்சு ஜோன் இருந்தால் போதும்.
ஓகே. இதுல நம்ம பார்க்கும்போது இது எப்ப சரியா இருக்கும் அப்படின்னா, நல்ல பிளேயர்ஸ் வர்றதுக்காக நீங்க சொல்றீங்க, அது ரைட்டு.
இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன
பட் ஆனா அந்த மாதிரி ஊர்கள்ல அப்ப கிரிக்கெட்டே வளராம போயிருமே சார், இந்த ரஞ்சி விஷயங்கள் இல்லாம.
கரெக்ட். இல்லை, நீங்க ரஞ்சி டிராஃபி மாதிரி வச்சுக்கோங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா your selection must be from Duleep Trophy.
Okay. Okay.
Duleep ட்ராஃபியோ அந்த ஜோனல் பேசிஸ் தான். ஸோ ஸ்டேட் பேசிஸ்ல வச்சுக்கூடாது.
ஓகே.
இப்போ வந்து இவன் வந்து பெங்கால்லேருந்து ஒருத்தன் வந்து அருணாச்சல் பிரதேசத்தோட 100 அடிச்சானாக்க அது நோ யூஸ் ஆக்சுவலா.
ஓ. ம்.
அவன் உள்ள வந்துருவான்.
ஓகே.
இப்போ இந்த ஃபாஸ்ட் பாலர் ஒருத்தர் உள்ள வந்திருக்காரு, அவர் எப்படி விளையாட போறாருன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கான்னு தெரியல.
ஆகாஷ்தீப் வந்துரும்.
ஆமா, அதனால ஸோ அது that is not area. என்ன கேட்டாக்க ஜோன் பேசிஸில் இருக்கணும். அதுவும் ஜோன் பேசிஸில் செலெக்ஷன் பண்ணும்போது if it's வர மேட்ச், வர வந்து வேர்ல்ட் கப்போ அல்ல வர இன்டர்நேஷ்னல் மேட்சஸோ இந்தியாவில் இருந்துன்னா இந்தியன் விக்கெட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அதில் விளாடணும்.
ஓகே.
சப்போஸ் The tournament is in Australia or England and the series is in England or Australia, you prepare the wicket according to them and play the Duleep Trophy only in that.
Okay. Okay.
And யார் அதில் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணுங்க. நீங்கள் ரஞ்சி ட்ராஃபி பாட்டா பேட்டிங் விக்கெட்டில் செலக்ட் பண்ணிட்டு அங்கே போனோடனே ரெண்டு பால் விளாட முடியல, இங்கிலாந்தில் போனோடனே ஸ்விங்கே விளாட முடியல.
கண்டிப்பா.
எக்ஸ்ட்ராடனரியா பிளேயர்ஸ் லைக் டிராவிட், லக்ஷ்மன், சேவாக் அந்த மாதிரி இருந்தாக்க அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க.
ஓகே.
ஆனால் மற்ற சமயத்தில் இப்போ India ரீசெண்ட் டேஸில் வந்து WTC நம்ம ஃபெயிலியர்.
ஆமாங்க.
என்ன அதுக்கு அப்புறம் போலர்லாம் வேறு எடுக்கல, அதெல்லாம் வேறு ஆடட் ரீசன். அது செலெக்ஷன் பெரிய ப்ராப்ளம். அது வேண்டிய ஆள் வேண்டாத ஆள்லாம் நிறையா இருந்தது அந்த WTCயில்.
ஓகே.
அண்ட் வேர்ல்ட் கப்பில் நல்லா விளையாண்டாங்க. கடைசியில் வந்து அந்த ஃபைனல்ஸ் வந்து, ஆனால் இந்த world cup வந்து நான் வந்து India ரொம்ப இந்தியாவில் தான் நடந்தது. ஸோ அதனால் இந்தியன் பிளேயர்ஸ் வந்து நல்லா விளாண்டாங்க, 10 மேட்ச் வின் பண்ணாங்க. அந்த 11வது மேட்ச் ஃபைனல்ஸ் வந்து அவங்க வந்து அவுட் ஸ்மார்ட் பண்ணிட்டாங்க. யார்? Australia.
ஓகே.
எப்படின்னாக்க சோக் பண்ணிட்டாங்க இந்தியன் பேட்ஸ்மேனை.
ம்.
மெயினாக வந்து KL ராகுல் அண்ட் கோலி ரெண்டு பேரும் ரெண்டே அடிக்காமல் ட்ரைவ் பண்ணிட்டாங்க நடுவில்.
ஆமா.
அதனால நம்ம டோட்டல் 240 தான் வந்தது நமக்கு. அண்ட் அவங்க என்ன பண்ணாங்க, அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அதுவும் நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ், 4-5 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வேறு இருந்தாங்க. அப்போ நம்ம செலெக்ஷனில் ஆஃப் ஸ்பின்னர் எடுக்கல.
Okay.
They played without Ashwin.
Okay.
அதனால மெயின் ரீசன் அவங்க பேட்டிங்ல எஸ்பெஷலி இந்த டிராவிஸ் ஹெட் அப்படின்னு வருது, அதெல்லாம் அஸ்வின் இருந்தாருன்னா ரெண்டு பாலை தூக்கிட்டு போயிருப்பாரு.
ஓகே.
ஸோ இதெல்லாம் தான் மிஸ்டேக். ஸோ செலெக்ஷன் ஒரு மிஸ்
ஆப்போனன்ட்டோட ஸ்ட்ரென்த்த அப்போ இது ஜட்ஜ் பண்ணாம போறாங்க அப்படின்னு.
பிளான்.
ஓகே.
ஆமாம், plan and plotting and planning வந்து சரியாவே கிடையாது இந்தியாவில்.
Okay, okay.
And அது ஒரு ரீசன். செகண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேவரட்டிசம் இருக்கிறதுனால அதில் ஒரு பிளேயரை எடுக்கணும், ஒரு பிளேயர் எடுக்கக்கூடாது, ரெண்டும் இருக்கு.
ஓகே.
ஓகே, அதனால
நீங்க சொன்னதுல இருந்து நான் கேட்கணும்னா, இப்போ நீங்க ஒரு மேட்ச்க்கு போறோம். அந்த ஆப்போனன்ட் யார் இருக்கா? அங்க யாரு ஸ்ட்ரென்த் இதெல்லாம் பிளான் பண்றது ஒரு சைடு இருந்தாலும், ஆமா, ஆமா சார்.
ஒரு வாரம் முன்னாடி பிளான் பண்ணணும்.
அத தாண்டி இப்ப Australia எந்த அளவுக்கு வந்துட்டாங்கன்னா, இப்ப அடுத்து நம்மளோட பெரிய ஐசிசி ஈவென்ட் எதுனா சாம்பியன்ஸ் டிராபி. அதுக்கு டீம் செலக்ட் பண்றது, அந்த அந்த மாதிரி லாங்கர் ப்ராசஸ்லயுமே அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே சார். அத எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கரெக்ட் சார். அது அவங்கள மாதிரி ஹோம் ஒர்க் பண்ணணும், தென் அட்வான்ஸ்டு பிளானிங் பண்ணணும், அட்வான்ஸ்டு டெக்னிக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
ஓகே. ஓகே.
Coaches லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணுறாங்க, சின்சியராக ஒர்க் பண்ணுறாங்க. அண்ட் ஃபேவரட்டிசம் கிடையாது.
ஓகே.
அது வந்து India அளவுக்கு நிச்சயமாக கிடையாது சொல்லலாம். ஏன்னா பாருங்க, அந்த ஒரு ரெண்டு சர்தார்ஜி விளையாடுறோம்,
ஆமா.
அவங்க தைரியமாக கொடுக்குறாங்க பாருங்க அவங்களுக்கு.
ஓகே.
ஸோ அதுதான் சொல்கிறேன், அந்த இது பார்க்காம கொஞ்சம் கூட அந்த டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல் டெஃபினட்டாக வந்து அவங்க செலெக்ஷன்ஸ் வந்து fair selection and proper planning and proper coaching எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு.
ம். Okay.
அதனால தான் அவங்க வந்து டீம் India வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணால் கூட அந்த வைட்டல் மூமெண்ட்ல அவங்க அவுட் ஸ்மார்ட் பண்ணுறாங்க. இது எல்லாத்தோடையும் முக்கியமாக அவங்களுக்கு என்ன, Australians by birth they are killer fighters.
Okay sir.
அவங்க வந்து ஃபைட் பண்ணி வின் பண்ணாதான் அவங்களுக்கு, அது வரைக்கும் அவங்க ஓய மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஆட்டிடியூட் India வுக்கு வரணும்.
Okay. Okay. இப்ப நம்ம இவ்வளோ தொடர்ச்சியா ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இத்தனை வருஷமா ஒரு 30 வருஷமா கிரிக்கெட்ல இவ்வளவு டாமினேட் பண்றாங்கன்றதுனால கேட்கிறேன். நீங்க ஒரு சீனியர்ன்றதுனால அங்க செலக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? அங்க கவுண்டி மேட்சஸ்லாம் எப்படி இருக்கும் சார்? Australia ல எந்த பேசிஸ்ல செலக்ட் பண்றாங்க அவங்க?
சரி, அவங்க வந்து ஷெஃபீல்ட் ஷீல்டுன்னு விளையாடுறாங்க சார்.
ஓகே.
அது என்னன்னாக்கா பேசிக்காக ரன் ஸ்கூல் லெவல்லேருந்தே ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. இப்போ வந்து India வில் எடுத்துட்டானாக்கா Tamil Nadu is a very organised selection and scheming.
Okay. Okay.
Okay, coaching and இது டோர்னமெண்ட் கண்டக்டிங் வந்து தமிழ்நாடு சுப்பீரியர்.
Okay sir.
Tamil Nadu மாதிரி ரஞ்சி ட்ராஃபி எங்க, ஐ மீன் லீக் சிஸ்டம் ஆகட்டும், ஆர் அதுக்கு முன்னாடி under 12, under 14, under 16, under 19, juniors எல்லாமே Tamil Nadu வந்து அந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணுறாங்க.
Okay.
அண்டர் 16 நீங்கள் விளையாடினாக்கா 50,000 ரூபா கொடுக்குறாங்க சார்.
Okay.
அது மாதிரி அந்த மாதிரிலாம் என்கரேஜ்மெண்ட் வந்து எங்கேயுமே கிடையாது.
ஓகே.
என்ன கேட்டால் கர்நாடகாலாம் நான் பேசியிருக்கேன் அவங்களோட, அவங்க வந்து சொல்கிற அவங்களோட சிஸ்டமே சரி கிடையாது.
Okay.
ஆனால் they produce good cricketers. அது வேறு, அது because of mental strength of competition and mental strength.
Okay.
Okay, அவங்க வந்து இப்போ பாருங்க, 300 ரன் அடித்த கருண் Nair உள்ள வர முடியல, அந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்கு.
Karun Nair. கண்டிப்பா.
இப்போ அவர் மேட்சுக்கு மேட்ச் அடிச்சுட்டே இருக்கணும், வேற வழி கிடையாது.
ஓகே.
மயங்க் அகர்வால் வந்து ஏதோ பாய்சன்லாம் பண்ணாரு, மறுபடியும் உள்ள வராரு, அடிக்கிறாரு.
ஓகே.
அதனால அந்த காம்படிஷன் சிவியரா இருக்கு, அதனால ஃபைட்டிங் ஸ்பிரிட் வருது. அந்த மாதிரி ஒன்று இருக்கு.
ஓகே.
Australia அதே தான், காம்படிஷன் ரொம்ப சிவியரா இருக்கும்.
ஓகே.
அதனால everybody has to fight for the place. There is no godfather, there is no recommendation, nothing. நீ ஸ்கோர் பண்ணி உள்ள வரணும்.
ம்.
இருக்கும் ஒன்று ரெண்டு கேஸ் இருக்கும் அங்கேயும். இன்ஃபேக்ட் அந்த காலத்தில் வந்து டீன் ஜோன்ஸுக்கும் ஸ்டீவ் வாக்கும் பயங்கர சண்டை இருந்தது.
ஓகே.
ஓகே, கேப்டன்சி கொடுக்குறதுலேருந்து சண்டை அந்த மாதிரி நிறைய இருந்தது. அப்புறம் கில்கிறிஸ்ட் எடுத்தாங்க, இவன் ஹீலியை ட்ராப் பண்ணி நல்லா ஃபார்மில் இருக்கும்போது ஹீலியை ட்ராப் பண்ணிட்டாங்க.
ஓகே.
தென் கிளார்க், மைக்கேல் கிளார்க்கை ட்ராப் பண்ணாங்க. அவர் ரிட்டையர் ரெடியாகவே இல்லை, ஆனால் ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே அப்படி இல்லை, 60ஆம் கல்யாணம் ஆற வரைக்கும் சான்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
நான் சொல்லிட்டே இருக்கேன் உங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும்.
ஆமா.
ஏன்னா இப்போ பாருங்க, சில பிளேயர்ஸ் ரிட்டையர் ஆகவே விட மாட்டேன்றார். அதுவும் அவனே நான் போறேன்னா கூட டிராவிட் வந்து நீ போகாத போகாத இரு அப்படின்றாரு.
ஓகே.
அந்த மாதிரி இங்க ரொம்ப
சார் அதுதான்
இல் ட்ரீட்மெண்ட் கிடையாது இங்கே.
சொல்லுங்க. Okay sir. நம்ம ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டை பார்க்கும்போது நம்ம India ல வந்து டூ ஏர்லியாவே வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து உள்ள வந்துடுறாங்க டீமுக்குள்ள. 20, 21, மிஞ்சி போனா 22, 23, அதுக்கு மேல வர்றதே ரொம்ப கம்மியா இருக்கு. இல்லப்பா ஏஜ் முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி பயங்கர ப்ரெஷர் ஆயிடுது. ஆனா Australia ல 30 பிளஸ்ல இருக்கவங்க எல்லாம் டெபு பண்றதே நம்ம பாக்குறோம். அந்த கல்ச்சர் எப்படி சார் பாக்குறீங்க?
சார், India பண்ணுறது ரொம்ப தப்பு சார் என்னை பொறுத்த வரைக்கும்.
Okay.
ஏன்னா ஸ்பின் பவுலர் வந்து 32 வயசுக்கு முன்னாடி எடுக்கக்கூடாது.
ஓகே.
ஏன்னா 32 வயசு தான் அவனுக்கு வந்து மெச்சூரிட்டி ஆகி ஒரு பேட்ஸ்மேன் அனலைஸ் பண்ண தெரியணும்.
Okay.
For example spin bowler வந்து எக்ஸலண்ட்டாக அனலைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பேட்ஸ்மேன் வந்து இந்த வீக்னஸ் இது இருக்குன்னு சொல்லிட்டு வித்தின் எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது டீம்.
ஓகே.
அந்த அந்த கண்டுபிடிச்சி சீனியர் பவுலராக இருந்ததுன்னா உடனே கேப்டன்கிட்ட சொல்லி ஒரு பிளான் பண்ணி கோச்சிட்ட சொல்லி அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும். அது வேற முக்கியம். இப்போ For example Shreyas Iyer வந்து பவுன்சர் வீக்குன்னு சொல்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக தெரியும்.
Okay.
ஸோ அப்போ அந்த ஸ்ரேயாஸ் ஐயர் பேட்டிங் வந்த உடனே என்ன பண்ணணும், ஷார்ட் பால் போடணும் அப்படின்னு பிளான் பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
ஆமா. ம்.
அது கோச்சோட வேலை. அப்படி பிளான் பண்ணால் கூட ஷார்ட் பால் போடுறதுக்கு போலர் இருக்கணும்.
ம்.
அந்த போலர் வந்து கரெக்டாக ஸ்பாட்ல போடணும், அது வேற இருக்கு. அவன் மட்டும் டவுன் the leg போட்டால் சிக்ஸ் சிக்ஸாக போயிட்டு.
ஷார்ட் பால்னாலுமே அப்படியே இஷ்டத்துக்கு போட முடியாது. கரெக்ட்டா பாடி லைன்ல அவரோட ஹெட்ல அடிக்க முடியாதுல மாரி.
ஆமா, அதெல்லாம் தான் இம்ப்ளிமெண்டேஷன்.
Okay.
நீங்க பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் சொல்லுவாங்க.
Okay.
So அதெல்லாம் கரெக்டாக பண்ணணும். ஸோ இது வந்து நான் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து இந்தியன் பேட்ஸ்மேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன்.
புரியுது.
அந்த மாதிரி ஃபாரின் பிளேயர் இருந்தாலும் அவனை வந்து வீடியோ அனலைஸ் பண்ணி பார்த்துடணும்.
Okay, okay.
ஆர் ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ்ல பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அண்ட் நீங்கள் நான் சொல்கிறேன், இந்த 32 வயசுக்கு மேலே ஸ்பின்னர் பவுலர் எனி பவுலர் வந்து they will be able to detect the weak points of any batsman within 2-3 overs.
Okay.
அது வெறும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Okay.
நீங்கள் மட்டும் சரி நான் வீக் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சேன், ஆனால் அதுக்குள்ளே இன்னிங்ஸ் முடிஞ்சு போயிட்டுன்னு சொல்ல முடியாது.
Okay.
சீக்கிரமாக வீக் பாயிண்ட் கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி போலிங் போடணும்.
Okay sir.
So இந்த மாதிரி பிளானிங் is. So அதனால age is not a matter at all. என்ன கேட்டால் விராட் கோலி ஒன்று 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் கூட விளையாடலாம்.
ம்.
ஏன்னா அவருக்கு இருக்கிற ஃபிட்னஸ்ஸு, அவனுக்கு இருக்கிற ரன் ஹங்கிரி. அவருக்கே என்னன்னா சில சமயம் வந்து டெக்னிக் வந்து கொஞ்சம் காலம் வருது. பட் இருந்தாலும் அவருக்கு இருக்கிற அந்த ஃபயர் இந்த பெல்லி அண்ட் ஆல்சோ அந்த ஃபிட்னஸ், இது ரெண்டும் வேற யாருக்கும் கிடையாது.
ஓகே.
அப்புறம் இன்னும் முக்கியமாக சொல்கிறோம், சில பேர் வந்து யங்ஸ்டர் யங்ஸ்டர்னு கொடுக்குறாங்க. What is happening to youngsters? See what is happen to Shreyas Iyer, what is happen to KL ராகுல்.
கில்.
ஃபிட்டே இல்லை இவங்கெல்லாம்.
ஆமா.
ஆவுன்னாக்க இன்ஜரின்றாங்க.
ஓகே.
பெரிய ப்ராப்ளம் இது. பிரசித் கிருஷ்ணான்னு ஒரு போலர் வந்து இன்ஜரியிலே இருந்தான், ஒரு வருஷம் ஐபிஎல் விளையாடல. ஆனால் இப்போ வந்தால் மறுபடியும் மொத்தமாக போடுறான். ஸோ பேசு போயிட்டு இது போயிட்டு எல்லாமே போயிட்டு. வேற ரியல் ஃபைட்டிங் கிரிக்கெட்டர்ஸ் வந்து ரோஹித் சர்மா அண்ட் அஸ்வின், அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் என்ன சொல்றீங்க, பல்கி ஸ்லோ மூவர்ஸ் அப்படின்ற. ரோஹித் சர்மா வந்து ஃபீல்டிங்கில் குறைச்சலே கிடையாது, எல்லாரோடையும் அவர் நல்லா தான் பண்றாரு.
ஓகே.
ஆனால் அவர் வந்து பார்க்கறதுக்கு குண்டா இருக்கிறதுனால அவரை வந்து வேஸ்ட்டு, ஃபிட்னஸ் இல்லை அப்படின்ட்டாங்க. அது தப்பு. அது அவர் கான்ட்ரிபியூஷன் இருக்க வரைக்கும் ப்ராப்ளமே இல்லை.
ம்.
அஸ்வினை வந்து நீங்க ஏன் அவரோட ஃபிட்னஸை பார்க்குறீங்க? You use his bowling and our fielding வந்து not bad compared to others is better.
Okay.
ஏன்னா எவ்வளோ பேர் இருக்கும். நம்ம சிராஜ்லாம் ஃபீல்டிங் பண்ணாருனாக்கா அவர்கிட்ட பால் போனாலே பக்கு புக்குங்க எல்லாரும்.
Okay.
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. யங்ஸ்டராக இருந்தால் கூட நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி புவர் பர்ஃபார்மன்ஸ். ஸோ நான் சொல்கிறேன், age is not a matter.
Okay.
Okay, அவன் வந்து 35 40 எதுவாக இருந்தாலும் சரி.
Okay sir.
ஆண்டர்சன் ஒருத்தன் எக்ஸாம்பிள் சார், அவனுக்கு 42 என்ன போலிங் போடுறாரு அவர், இன்னும் அழ விடுறாரு.
47 வயசு.
இந்த பேஸ் போலிங் பேசுறது அவர்கிட்ட.
ஆமா. கண்டிப்பா.
ஓகே, அந்த மாதிரி age is not a matter at all. And also I say bowlers வந்து மெச்சூர் ஆகுறது வந்து only after 30.
கரெக்ட்டா. Correct sir. இப்போ நம்ம ஜெயிச்சிட்டு இருந்தோம். அப்ப எல்லாம் பிரச்சனை இல்ல. இப்போ நம்ம வந்து ஐசிசி டிராஃபி ஜெயிச்சே ஒரு 10, 12 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. ஸோ India என்ன மாதிரியான விஷயங்கள மாத்தணும், என்ன மாதிரியான கிரவுண்ட் ஒர்க்லாம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து பண்ணாதான் நம்ம அடுத்த காலங்கள்ல ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன் வந்திருக்கு. ஓகே.
ஒரே ஒரு இது சார், முக்கியமாக பிசிசிஐ மேலே அவன் பழி போடுவேன்.
ஓகே.
என்னன்னாக்க, இவங்க வந்து பேட்ஸ்மேனுக்கு ஃப்ரெண்ட்லியாக பாட்டா விக்கெட் போடுறாங்க சார்.
ஆமா.
அது ரொம்ப ரொம்ப தப்பு சார்.
ஓகே.
பேட்ஸ்மேன் வந்து அது ஏன்னாக்க ஸ்பெக்டேட்டர் தான் காரணம்.
கண்டிப்பா. கடைசியா பிசினஸ் தான் முடிஞ்சிரும்.
ஏன்னா அவங்க வந்து ஐபிஎல்ல வந்து சிக்ஸ் சிக்ஸாக எதிர்பார்க்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு.
ஓகே.
க்ளோஸ் மேட்ச் தான் எப்போவுமே இன்ட்ரெஸ்டிங். 20 ஓவரில் வந்து 150 120 ரன் அடிச்சாலே எக்ஸைட்டிங்காக இருக்கு சான்ஸ்.
ஆமா சார். லோ ஸ்கோர டிஃபெண்ட் பண்றா நல்லா இருக்கும்.
ஏன்னா அந்த 120 நீ அடிச்சுட்டு 100, ஆமாம், low scoring match always interesting.
கண்டிப்பா.
இதே நீங்கள் 220 அடிச்சு அவன் திருப்பி 220 அடிச்சா அதெல்லாம் தூங்கப்படுவாங்க. அது சிக்ஸுக்கும் ஃபோருக்கும் வேல்யூ இல்லாமல் போயிடுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால வந்து பிசிசிஐ வந்து 2.1 விக்கெட்ஸை வந்து நல்லா பவுலர் ஃப்ரெண்ட்லி ஆக்கிட்டு அப்போ தான் வந்து நாளைக்கு வந்து இங்கிலாந்துக்கோ சைனா கண்ட்ரீஸ்க்கு போய் விளாண்டாக்க பர்ஃபார்ம் பண்ண முடியும்.
Okay.
ஏன்னா இந்த பேட்ஸ்மேன் வந்து இங்கே, அதான் நான் சொல்றேன், இந்த ஜோனல் மேட்சஸ் மட்டும் டஃப் விக்கெட்டில் போகணும்.
ஓகே.
கண்டிஷன் எப்படி எந்த ஊருக்கு போகிறோனோ அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி விக்கெட்டை போட்டு அதில் பர்ஃபார்ம் பண்ணுற ஆளை மட்டும் செலக்ட் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இது வந்து ஒன்று. ரெண்டாவது, செலெக்ஷனில் வந்து இன்டர்ஃபியரன்ஸே இருக்கக்கூடாது. அது ரொம்ப மோசம் India வில், ரொம்ப ரொம்ப மோசம். அண்ட் we have seen, நான் வந்து ஆக்சுவலாக போன இன்டர்வியூவில் நான் சொன்னேன், இந்த போலிங் இல்லாமல் India அவஸ்தைப்படுறாங்க. நான் சொல்றது வந்து not total polling, ஸ்பின்னர்ஸ்லாம் நல்லா இருக்காங்க. நான் சொன்னது வந்து இந்த second fast bowling, second fast bowling சொன்னேன்.
யங்ஸ்டர்ஸ் சொல்லியிருந்தீங்க. ஃபாஸ்ட் பவுலர் சொல்லியிருந்தீங்க. ஆமா.
ஏன்னா பிரசித் கிருஷ்ணா ஆட்டம், ஷர்துல் தாக்கூர் ஆட்டம், ஆவேஷ் கான் எல்லாம் ஃபெயிலியர், எல்லாம் ஃபெயிலியர்.
முகேஷ் குமார். ஓகே.
முகேஷ் குமார் தான் டோட்டல் ஃபெயிலியர்.
கண்டிப்பா சார். ஸோ இப்போ நம்ம சொன்ன மாரி இன்னமும் வந்து ரொம்ப லேட் ஆகல. இப்பயுமே India வந்து சேஞ்ச் பண்ணாங்கன்னா கூட அடுத்தடுத்து வர்ற ட்ராஃபீஸ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன மாரி அவங்களோட சேஞ்சஸ பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் sir. Thank you sir. Thank you so much sir.
Thank you very much.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.